இனிய இதயங்களை அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் போஸ்கோ. இது மாதா தொலைக்காட்சியின் JesusPUNCH. நேயர்களே, இன்றைக்கான இறைவார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் 6 இறைவசனம் 24. நீங்கள் கடவுளுக்கும் செல்வத்துக்கும் பணிவிடை செய்யவே முடியாது. இந்த இறைவார்த்தையை நம்முடைய அன்பர்கள் எப்படி சொல்றாங்கன்னு பார்க்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். இனி இதயங்களே, எடிசன் ப்ரோ வந்து நமக்காக இன்றைக்கான இறைவார்த்தையை பயங்கரமா சொல்ல போறாரு. சொல்றீங்களா ப்ரோ? சொல்லுங்க.
சொல்லலாம் ப்ரோ. ஏங்க கொஞ்சம் இங்கே வாங்க, உங்களுக்கு ஒன்று சொல்லணுங்க.
வாங்க சொல்லுங்க.
நீங்கள் கடவுளுக்கும் செல்வத்துக்கும் பணிவிடை செய்ய முடியாதுங்க, முடியாதுங்க.
முடியாது. சூப்பர், அருமையா சொன்னீங்க ப்ரோ. ஆண்டோ வந்து ரொம்ப அழகா இன்றைக்கான இறைவார்த்தை இனியதைங்களை உங்களுக்காக சொல்ல போறாரு. சொல்றீங்களா ப்ரோ?
யா ப்ரோ, ஸோ எனக்கு ரொம்ப நல்லா பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கா உங்களுக்கு அந்த இறைவார்த்தை?
ஏன்னா என்னோட இன்சிடென்ட் ஒன்று வச்சு நான் ரிலேட் பண்ண முடியுது.
சொல்லுங்க. சூப்பர், நீங்க வசனம் சொல்லுங்க.
கடவுளுக்கும் காசுக்கும் வந்து சேவை செய்ய முடியாது அப்படின்றது தான் வந்துட்டு இன்னைக்கான பைபிள் வேர்ஸ். ஸோ இதை வந்து நான் எப்படி என் லைஃபோட ரிலேட் பண்ணுறேன் அப்படின்னா வந்துட்டு, நான் வந்து ஒரு வெல் நோன் சர்ச்சுக்கு வந்து ரெகுலராக போவேன் நான்.
Super super. ம் ஓகே. ஆ ம் ம்
ஸோ எனக்கு கொஞ்சம் நான் ரெகுலராக போகிறப்போ வந்து அன்றைக்கி நான் காசு எடுத்துகிட்டு போகல. காசு எடுத்துகிட்டு போகாதப்போ வந்துட்டு அங்கே இருந்த அந்த பார்க்கிங் ஆள் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, என்கிட்ட சொன்னேன் நான் 10 ரூபா தான் தரணும், என்கிட்ட இப்போ 10 ரூபா கூட இல்லை, ஜிபேல இருக்குது அப்படின்னு சொன்னப்போ வந்துட்டு காசு இல்லைன்னா நீ வெளில போயிடு அப்படின்னு சொல்லிட்டாரு.
ம் ம் ம்
அப்போ வந்து ஒரு டூரிஸ்ட் ஒருத்தர் மலேசியாலேருந்து வந்தவர் வந்து எனக்காக 10 ரூபா கொடுத்தாரு.
ம் ம்
ஸோ அந்த டைம்ல தான் எனக்கு தோணுச்சு, லைக் நம்ம வந்து உண்மையிலே கடவுளுக்காக வந்து நம்ம சேவை பண்ணுறோம் அப்படின்னா வந்துட்டு கடவுள் நம்மளுக்கு எல்லாமே வந்து கொடுப்பாங்க, காசு பணம் எதனாலுமே கடவுள் வந்து கொடுப்பாங்கன்ற ஒரு இது வந்தது எனக்கு.
சூப்பர், ரொம்ப அழகா தன்னுடைய அனுபவத்துல இருந்து ரொம்ப அருமையா சொன்னாரு. Thank you bro. வா, வணக்கம். உங்க பேரு?
வணக்கம்.
கிளாரட்.
தானியா. வினிதா.
சூப்பர். 3 பேரும் தோழிகளா இல்ல?
ஆமா, தோழிகள்.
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 தோழிகள். சூப்பர். 3 தோழிகளும் சேர்ந்து இணையுதுங்களே. இன்றைக்கான இறைவார்த்தை வந்து ரொம்ப அழகா பாட போறீங்க, அப்படிதானே? பாட போறாங்க, கேட்கலாம். ஓகே, ரெடியா? 3 2 1 கோ.
நீங்கள் கடவுளுக்கும் செல்வத்துக்கும் பணிவிடை செய்ய இயலாது, இயலாது, இயலாது.
Super super, பயங்கரமா பாடினாங்க, ரொம்ப அழகா பாடினாங்க இல்லையா? நீங்களே 3 பேர் கொயர்ல இருக்கிறீங்க, அப்படிதானே? கண்டிப்பா கொயர்ல இருக்கிறீங்க. ஸோ ரொம்ப அழகா பாடினீங்களே இந்த இறைவார்த்தையை. இந்த இறைவார்த்தை கேட்கும் போது எப்படி இருக்கு உங்களுக்கு? எப்படி ஃபீல் பண்றீங்க?
காசா கடவுளா அப்படின்னு கேட்டா ஆல்வேஸ் கடவுள் தான். கடவுள் இருந்தா எல்லாமே இருக்கும்.
அப்படியா? அப்ப காசு இருக்க வேண்டிய இது இருக்காதா?
காசு மட்டும்தான் இருக்கும், காசு மட்டும்தான் இருக்கும்.
காசு மட்டும்தான் இருக்கும். பயங்கரமா சொன்னாங்க. சூப்பர், ரொம்ப அழகா சொன்னீங்க. Thank you. Surya வந்து இன்றைக்கான இறைவார்த்தை ரொம்ப அழகா சொல்ல போறாரு, அப்படிதானே சூர்யா?
கண்டிப்பா சொல்றேன்.
சொல்றீங்களா? சொல்லுங்க சூர்யா.
நீங்கள் கடவுளுக்கும் செல்வத்திற்கும் பணிவிடை செய்ய இயலாது. எல்லா மனுஷனும் காசு நோக்கியே ஓடிக்கிட்டே இருக்கோம் நம்ம.
ம்
ஆனா லைட்டா இப்படி ட்ராக் மாதிரி கடவுள் சைடு போவே மாட்டோம். கூட வாழ்ற அந்த சக மனுஷனுக்கு என்ன சின்ன சின்ன தேவையோ அதை பார்த்து பண்றதோ இல்லை சின்ன உதவி பண்றதுலயோ இருந்தா மனநிறைவு இருக்கும், அவங்களுக்கு ஒரு பயனுள்ளதா இருக்கும்.
ஓப்பா, மற்றவங்களுக்கு உதவி செய்யாம கடவுள்கிட்ட போய் உண்டியில காசு போடுறதுனால ஒரு பயனும் இல்லைன்னு சொல்றாரு, அதானே சூர்யா?
கண்டிப்பா.
சூப்பரா சொன்னீங்க சூர்யா, thank you. Angel வந்து ரொம்ப அழகா இன்றைக்கான இறைவார்த்தையை ஒரு வேற லெவலில் சொல்ல போறாங்கன்னு நினைக்கிறேன். சொல்ல போறாங்க, இணையதுங்களே பாருங்க.
நீங்கள் கடவுளுக்கும் துட்டுக்கும்
துட்டுக்கும்
பணிவிடை செய்ய முடியாது.
Wow, super super. எப்படி? One more please.
துட்டுக்கும் துட்டுக்கும் பணிவிடை செய்ய முடியாது.
ஓகே ஜாஸ்பர் ப்ரோ, இன்றைக்கான இறைவார்த்தையை இணையதங்களே உங்களுக்காக அழகா சொல்ல போறாரு. சொல்லுங்க ப்ரோ.
கண்ணா, நீங்க என்னைக்குமே பகவானுக்கும் துட்டுக்கும் வேலை செய்ய முடியாது.
பயங்கரமான லாங்குவேஜ் ஆகுது இது. சொல்லுங்க ப்ரோ.
நம்ம எவ்வளவுதான் துட்டு சம்பாதிச்சு உண்டியல்ல நம்ம போட்டாலும் கடவுளை வந்து பார்க்க முடியாது. நம்ம சக மனிதர்களுக்கும் நம்ம வந்து அவங்களுக்குள்ள ஹெல்ப் பண்ணா மட்டும்தான் அந்த கடவுளை வந்து அவளோட கிரேஸ் நமக்கு கண்டிப்பா கிடைக்கும்.
சூப்பர் சூப்பர் ப்ரோ, பயங்கர அழகா சினிமா DIALOGUE மாதிரி சொன்னார். நம்ம JESUS PUNCH ஏற்கனவே ஒரு டைம் சூடு பிடிச்சிருக்கு, இப்பயும் பயங்கரமா சூடு பிடிச்சிருக்கு. Thank you brother. என் அன்பு உள்ளங்களே, இன்றைக்கான இறைவார்த்தையை நம்முடைய இளைஞர்கள் ரொம்ப அழகா சொன்னாங்க அப்படின்னு தான் சொல்லலாம். மீண்டும் மற்றொரு புதிய இறைவார்த்தையுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அன்போடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இது மாதா தொலைக்காட்சியின் JESUS PUNCH.